Good afternoon students. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய கண்டினியூட்டி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து என்ன சொல்லுது, எந்த ஆண்டு இயற்றப்பட்டது, அதனுடைய வரைவு குழுவின் தலைவராக யார் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த வ இது வந்து இந்த திருத்தப்பட்ட சட்டம் வந்து அவசர அவசரமாக இந்திரா காந்தி பீரியடில் முடிவெடுத்தாங்க, அந்த கல்விக்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இது மத்திய அரசு தான் ஃபுல்லாக வந்து பொறுப்பில் இருந்திருக்குது, சரிங்களா? அவங்க வந்து சட்டம் இயற்றும் போது நம்ம எதுவுமே பேச மாநில அரசுனால வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சொல்லும் போது ஸ்டேட் கவர்மெண்ட்னால ஒன்றுமே சொல்ல முடிய மாட்டேங்குது, சரிங்களா? அப்படிப்பட்ட இயற்றப்பட்ட சட்டம் தான் வந்து இப்போ வந்து நீட் எக்ஸாம், சரிங்களா? அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வந்து எது எதிர்ப்பு நிலையை வந்து கொண்டு வருது. என்ன கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டங்கள் இயற்றும் போது வந்து கூட்டாட்சி அமைப்புக்கு எதிராக வந்து இருக்குது அப்படிங்கிறத வச்சு வாதாடுது, சரிங்களா? இந்த கல்வி ஒருங்கிணைந்த பட்டியலில் இருக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது வந்து கூட்டாட்சி அமைப்புக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத வச்சு முன் வச்சு அதுக்கு எதிராக போராடிட்டு வருது தமிழக அரசு, சரிங்களா? இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது மூலம் வந்து மாநில அரசு வந்து மாநிலங்களின் கல்வி சுதந்திரத்தை வந்து மீறுது. அதாவது மாநில மத்திய அரசு வந்து மாநில கல்விக்குன்னு ஒரு ஒரு சில இது இருக்கும் இல்லைங்களா, அந்த சுதந்திரத்தை மீறுது, அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது மத்திய அரசு மேலே வந்து மாநில அரசு வந்து ஒரு இது வந்து வைக்கிறாங்க, சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. யார்? மாநில மாநிலங்களின் ஒப்புதல் இல்லாமல் வந்து மத்திய அரசு வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அமோ மசோதா வந்து தாக்கல் செஞ்சு நீட் தேர்வு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னுது. இப்போ வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி வந்து எல்லாத்துக்கும் உரிமையானது, அடித்தள மக்கள் வரைக்கும் போகணும். ஸோ ஒரு எக்ஸாம் வச்சு அது மூலியமாக எடுக்கிறனால வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு இது வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? பட் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுதந்திரத்துக்கு, எங்களுடைய கல்வியினுடைய சுதந்திரத்துக்கு எதிராக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமை வந்து இவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த த தமிழக சட்டமன்றம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தடுப்பு சட்டம் வந்து கொண்டு வந்தது மத்திய அரசுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? பட் இது மத்திய அரசினுடைய வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்மைத்துவம் அப்படிங்கிறது வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பல்வேறு மொழியை கொண்டது, பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்டது இல்லைங்களா? பல்வேறு மொழி, பலா பல்வேறு கலாச்சார மாநிலங்கள் கொண்ட நாடு. கல்வி வந்து அனைத்து தரப்பு மக்களும் வந்து சென்றடையணும், இது வந்து வசதி படைத்தவங்களுக்கு மட்டுமே போகக்கூடாது அப்படிங்கிறது வந்து இந்த மத்திய அரசினுடைய வாதமாக இருந்து நீட் தேர்வு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்காக மத்திய அரசு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒத்துழைப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேவை, மாநில அரசு வந்து நம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கல்வி வளர்ச்சிக்கு வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே வந்து தேசிய இலக்கில் வந்து அடைய முடியும். இல்லாட்டி வந்து அந்த இலக்கை வந்து அடைய முடியாது. நாங்கள் வந்து தேசிய இலக்கை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நீட் எக்ஸாம் வேணும் அப்படிங்கிற ஒரு இதையே நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து வாதத்தை வைக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரநிலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒருங்கிணைந்த பட்டியல் மூலம் தேசிய கல்வி வந்து தரநிலைகள் பரா பராமரிக்கப்படுகின்றன. இது வந்து ஒருமித்த வளர்ச்சியடைய உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த தரநிலை வந்து இது வந்து இந்த எக்ஸாம் மூலிமா கொண்டு வந்து ஒரு தரத்தை மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து தேசிய இலக்கை அடைய முடியுதுனால அப்படிங்கிற வந்து மத்திய அரசினுடைய வாதமாக இருக்குது. சரிங்களா? இது வந்து அதிகார மீறல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து நான் அதிகாரத்தை மீறலை, உங்களுடைய சுதந்திரத்தையும் நான் பறிக்கல. சரிங்களா? நாற்பத்தி ஆறாவது திருத்த சட்டத்தின் மூலியமா வந்து மாநில அதிகாரங்களை நாங்கள் மீறலை, எந்த விதத்துலையும் நாங்கள் மீறலை, மாறாக ஒருங்கிணைந்த வளர்ச்சியை வந்து நோக்கி தான் வந்து மத்திய அரசு கொண்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக வந்து வைக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே வந்து கல்வி வளர்ச்சியை வந்து மேம்படுத்த முடியும், ஒருங்கிணைந்த தேசிய இலக்கை வந்து அடைய முடியும், எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து அவங்களுடைய வாதத்தை சொல்கிறாங்க. சரிங்களா? ஒருங்கிணைந்த பட்டியலில் வந்து கல்வி வந்து சட்ட ரீதியான விளக்கம் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தரமான கல்வியை உருவாக்க முடியும், ஒரு ஜனநாயகத்தை மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் தமிழகத்தில் கல்வி உரிமை மீட்பு இயக்கம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில மக்கள் உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. அரசே சிறந்த கொள்கையை வகு வகுக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து மத்திய அரசு வந்து வராதீங்க, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொள்கைகளை வந்து இவங்க வச்சு அதுக்கு எதிராக வந்து போராட்டங்களை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால விளைவுகள் வந்து நிறைய சந்திக்க வேண்டியது வரும், மாநில அடையாளம் வந்து இருக்குது, அரசியல் சுவாதீனம் வந்து நம்மளுக்கு தேவை, மாநிலங்களின் கட்டுப்பாடு வந்து குறைகிறது, மொழி மற்றும் கலாச்சாரத்தில் வந்து இது வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த நீட் போன்ற பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து மாநில மாநில கல்வி வந்து ஒருங்கிணைந்த பட்டியலில் இருப்பதால் வந்து எதிர்கால விளைவுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இது சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து இதனுடைய முடிவு என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே வந்து தேசிய இலக்கை அடைய முடியும், நம்ம வந்து கல்வியை வந்து கல்வி வளர்ச்சியை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறது வந்து இதனுடைய வாதமாக இருக்குது. சரிங்களா? தேங்க்யூப்பா.